நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் ஈத்து மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து இரண்டு நாட்களே ஆகுதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆறு பல் மாடுங்க. இளம் மாடு தாங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்துக்கூடிய மாடுங்க. தற்போதைக்கு வந்து கன்று போட்டு இரண்டு நாட்களே ஆகுதுங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவை பார்த்திங்கன்னா ஆறு ப்ளஸ் அஞ்சு பதினோரு லிட்டர் வந்து ஒரு நாளைக்கு கறந்துட்டு இருக்குதுங்க. இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள் தாண்டி ஒரு இருபது லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்க தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நல்லா அருமையான கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. நல்ல வெயில் கிளைமேட்டெல்லாம் தாங்கி இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல காம்புலம் உள்ள மாடுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டங்க. தென்காசி மாவட்டம் வீரசிகாமணிங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதா இல்லைனா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி மாட்டுக்கா தரப்புலேருந்தே பண்ணி கொடுக்குறாங்க. மற்றும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.